உறவுகளே எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவு தினம். இறுதி யுத்தம் நடந்த மண் முள்ளிவாய்க்கால் மண் இதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தை அனுஷ்டிக்க போகிறாங்க. அதுக்கான ஆயத்தப்பாடுகள் இப்போ நடந்து கொண்டு இருக்குது. அந்த ஆயத்தப்பாடுகள் தான் கைஸ் பார்க்க போகிறோம். வாங்க guys, தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். என்ன மாதிரி நடக்குதுன்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல விளக்கு கொளுத்துறதுக்கான கம்பிகள் எல்லாம் நட்டு வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். தொடர்ந்து இங்கே எல்லாருமே மும்மரமாக நின்று வேலை செய்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. சிவப்பு மஞ்சள் கொடிகளை இந்த இடம் ஃபுல்லாகவே கட்டி வச்சிருக்கிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். மே 18க்கான நிகழ்வு இன்று காலநிலையின் இடையூறுக்கு மத்தியில் இக்கிராமத்து மக்கள் மற்றும் நலன் விரும்பிகள், தேசாபிமானிகளின் ஒத்துழைப்போடு இந்த நிகழ்வானதுக்கான நாளை நடைபெறுகின்ற நிகழ்வுக்கான இன்றைய வேலை திட்டங்கள் கடந்த ஆண்டுகளின் நிகழ்ச்சி நிரலுக்கு அமைவாக இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் மற்றும் அமைப்புகள் உணவு, நீர் மற்றும் ஒத்துழைப்புகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நாளைய நிகழ்வானது பொதுச்சுடர் ஏற்றுவது, மற்றது மக்களின் அஞ்சலிக்காக சுடர் ஏற்றுவது, அதைத் தொடர்ந்து மலர் அஞ்சலி செலுத்தப்படும். அதைத் தொடர்ந்து தூரடங்களில் இருந்து வந்தவர்களான உணவுகள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த உணவு வளங்களை இக்கிராம மக்களும் மற்றும் அமைப்புகளும் செய்கிறார்கள். அதுபோல இந்த யுத்தத்தின் போது இந்த மக்கள் பட்ட அவலங்களை அடையாளம் காட்டும் முகமாக உணவின்றி நீரின்றி தவித்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு அந்த நாளை நினைவு கூறுவதற்காக மக்களால் உப்பு கஞ்சி என்று சொல்லி அந்த நினைவு உணவு வழங்கப்படுகிறது. மேலதிகமாக அந்தந்த அமைப்புகள் தங்களால் இயன்ற உணவுகள், மற்றும்படி நீர், பானங்கள், குளிர் பானங்கள் அவைகளை வழங்குகின்றார்கள். அவ்வாறு நேரம் காலை 9:30 மணிக்கு பொதுச்சுடர் ஏற்றப்படும். அதைத் தொடர்ந்து இனிய நிகழ்வுகள் கடந்த காலங்களில் நடந்த நிகழ்ச்சி நிரலுக்கு அமைவாகவே நடக்கும். பிறர் குறிப்பிடுவது போல முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வளாகத்தில் வேறு எந்த புதுவிதமான நிகழ்வுகளும் இணைக்கப்படவில்லை. இதில் வந்து சரியான உறுதியாய் இக்கிராமத்திலே நிகழ்வுகளை ஆண்டாண்டு காலமாக செய்து கொண்டு இருக்கின்ற இந்த இளைஞர்கள், பொதுமக்கள் மற்றும் அமைப்புகள் அனைவரும் சரியான ஒரு முடிவெடுத்து கூறுகிறார்கள். நன்றி, வணக்கம். ஓகே.
இந்த இடத்துல தான் முள்ளிவாய்க்கால் நினைவு சின்னம் இருக்குது.
தென்னங்கன்றுகள் கொடுக்கறதுக்காக வச்சிருக்கிறாங்க. அதையும் நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
மே 18 2009ஆம் ஆண்டு நமது தமிழ் மக்களுடைய வாழ்வில் ஒரு கருப்பின் நாளாக, துக்கத்தின் நாளாக, ஒரு அழிவின் நாளாக, ஒரு கொடூரத்தின் நாளாக பதிவாகிய நாள். கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட நமது தமிழ் மக்களை நாங்கள் நினைவு கூறுகிற நாள். இந்த மே 18 என்பது இன அழிப்புக்கு எதிரான, அதாவது தமிழர்களை இன அழிப்பு செய்த ஒரு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பின் நாளாக இந்த நாள் பதிவாகி இருக்கிறது. இந்த நாளை ஒரு உணர்வுபூர்வமாக நினைவு கூற வேண்டிய கடப்பாட்டுக்குள்ளே தமிழர்களாகிய நாங்கள் இருக்கிறோம். கடந்த 2013ஆம் ஆண்டு தொடக்கம் இந்த மண்ணிலே பல அமைப்புகளால் மக்களால் இணைந்து இந்த நினைவேந்தல் இந்த பகுதியிலே நிறைவேற்றப்படுகிறது, நிகழ்த்தப்படுகிறது. இது தனியே ஒரு நினைவேந்தல் மட்டுமல்ல, எமது உரிமையை, எமது வாழ்வுரிமையை உரத்துச் சொல்லுகிற ஒரு நாளாகவும் இருக்கிறது. நாளைய தினம் இந்த இடத்திலே 10:15 மணிக்கு பிரகடனம் வாசிக்கப்படும். 10:29 மணியொலிக்கும். 10:30க்கு அகவணக்கம். அதனைத் தொடர்ந்து பிரதான ஒளி ஏற்றப்படும். அதைத் தொடர்ந்து தனித்தனி ஒளிகள் ஏற்றப்படும். அதைத் தொடர்ந்து மக்கள் அஞ்சலி செலுத்துவார்கள். இது ஒரு நிகழ்வாக மட்டும் பதிவாகவில்லை, இது நம்முடைய உரிமையை உரத்துச் சொல்லுகின்ற ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. நினைவேந்தல் என்பது எங்களுடைய தனிப்பட்ட உரிமை. அத்தோடு நாங்கள் ஒரு இனமாக கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புக்கு உட்படுத்தப்பட்டோம் என்பதை உரத்துச் சொல்லுகிற ஒரு நாளாகவும் அமைகிறது. ஆகவே இந்த நாளிலே அனைவரையும் இணைந்து கொள்ள அழைக்கிறோம். அதற்கான அத்தனை ஆயத்தங்களும் பூர்த்தியாக்கப்பட்டிருக்கின்றன. நேற்றைய இன்றைய தினங்களிலே இந்த பிரதேச மக்கள், நலன் விரும்பிகள் இணைந்து இந்த இடத்தை நிகழ்வேந்தலுக்குரிய அத்தனை ஆயத்தங்களையும் நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். பலர் இந்த நிகழ்விலே தங்களை ஈடுபடுத்தி இருக்கிறார்கள். எனவே அனைவரையும் இந்த நிகழ்வுக்கு அன்போடு வரவேற்று நிற்கின்றோம். நாங்கள் இந்த நிகழ்விலே பங்கெடுக்கிற பொழுது நாம் தமிழர் என்கிற உணர்வையும் எமக்கு வாழுகிற உரிமை உண்டு என்பதையும் நாங்கள் உணர்ந்தவர்களாக தொடர்ந்தும் எங்களுடைய விடுதலைக்கான வேள்வியிலே போராட்டத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் இணைந்து கொள்ள அழைத்து நிற்கின்றோம். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொது கட்டமைப்பு வடகிழக்கு அமைப்பு சார்பாக அனைத்து மக்களையும் நாளைய பகல் இந்த இடத்திலே அழைத்து நிற்கின்றோம். நன்றி.
மழை பெய்தாலும் விளக்குகள் நனையாத வகையில் இதை சொப்பின் பேக்குகளை போட்டுக்கொண்டிருக்கணும். உணவுப் பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீர், குளிர்பானங்கள்லாம் கொடுக்கறதுக்கான கூடாரங்கள்லாம் இந்த இடங்கள்ல அமைத்து வைத்திருக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துக்கு வந்த எல்லாரையும் பார்த்தீங்கன்னா தானாகத்தான் விரும்பி வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். தயாபரன் லைதர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். இன்றைக்கு நாங்கள் இந்த வேளையிலே இந்த மண்ணில், முள்ளிவாய்க்கால் மண்ணில் 2009ஆம் ஆண்டு இந்த ஈழ நிலப்பரப்பில் மிகப்பெரிய யுத்தத்தில் இனப்படுகொலை செய்யப்பட்ட எம் தமிழ் மக்களை நினைவுகூரும் முகமாக அவர்களுடைய நினைவேந்தல் ஒழுங்கமைப்புகளுக்காக நாங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களாக இன்றைக்கு அந்த நினைவேந்தல் ஒழுங்கமைப்புகளுக்குள் உதவி செய்வதற்காக இன்றைக்கு வந்திருக்கின்றோம். நாளை 16 ஆண்டுகள் இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் எம் தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டு நிறைவடைகின்றது. இந்த வேளையில் தமிழ் மக்களாக எங்களுக்கென்று ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய இந்த வரலாற்றினை அடுத்த சந்ததிக்கு கடத்த வேண்டும் என்பது. அந்த வகையிலும் சரி, தொடர்ச்சியாக தமிழ் மக்களாக நாங்கள் எவ்வளவு தூரம் சர்வதேசத்திற்கு எங்களுடைய பிரச்சனையையும் சரி, எங்களுடைய மக்களுடைய வலிகளையும் சரி, வடுக்களையும் சரி கூற வேண்டிய தேவை இருக்கின்றது. அதன் நிமித்தம் நாளை நடைபெறும் இந்த நினைவேந்தல் நிகழ்வில் முள்ளிவாய்க்கால் மண்ணில் படுகொலை செய்யப்பட்ட எங்கள் தமிழ் மக்களை நினைவேந்தி பொதுமக்களாக மற்றும் மாணவர்களாக மற்றும் இளைஞர் யுவதிகளாக வடகிழக்கு எங்கும் மக்கள் திரண்டு இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணிற்கு வர வேண்டும் என்று நாங்கள் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக ஒரு அறைகூவல் ஒன்றினை முன்னெடுக்கின்றோம். இது மட்டுமில்லாமல் இந்த காலத்தில் தேவையற்ற களியாட்டங்களில் மற்றும் தேவையற்ற நிகழ்ச்சிகளில் மக்கள் ஈடுபடுவதற்கு செல்லும் முகப்பை தாண்டி எங்களுடைய மக்களை எங்களுடைய மண்ணுக்காக எங்களுடைய மொழி பேசினார்கள் என்பதற்காக இந்த நிலத்தில் வைத்து கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கும் இந்த நிலத்தில் நிச்சயமாக நாங்கள் அனைவரும் ஒன்று கூட வேண்டியது உணர்வு சார்ந்த ஒரு கட்டாயம் என்று நாங்கள் கருதுகின்றோம். அதன் அடிப்படையில் நிச்சயமாக எல்லா மக்களும், எல்லா தமிழ் மக்களும் இந்த நிலப்பரப்புக்கு வந்து அவர்களை நினைவேந்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
இது மட்டுமில்லாமல் அடுத்த முறை நிச்சயமாக பொதுக்கட்டமைப்பில் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமும் ஒரு அங்கத்துவம் ஒன்றினை வகிப்போம். எங்களுடைய மண்ணினுடைய மக்களையும் இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மக்களையும் நினைவு கூறுவதற்கான அடுத்த கட்டங்களை நாங்கள் முன்னோக்கி எடுத்துச் செல்வோம் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.